வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய சமூக வலைத்தளங்கள் அதில் வந்துட்டு நிறைய தவறான தகவல்களை பரப்புகிறாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்தது, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுதான் அந்த சம்பவம். நம்மளுடைய அறிவிப்பாளர் abdulhameed அவர்கள் எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு குரலாக இருக்கும். நம்மளாம் வந்து சின்ன வயசுலேருந்து கேட்டு ரசித்த ஒரு குரல், பாட்டுக்கு பாட்டு வந்து இவர் வந்து நடத்துவார். அதெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன வயசில் எப்போயோ கேட்ட மாதிரி, அது ரொம்ப நாள் அந்த ரேடியோ மட்டும் கேட்டுட்டு இருந்தோம் பாருங்க. அந்த காலகட்டங்களில் உள்ள ஒரு அருமையான ஒரு வாய்ஸ் மட்டும் கிடையாது, இவர் வந்து தமிழ் பேசுகிறதே வந்து ஆங்கில கலப்பு இல்லாமல் பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது. அவ்வளோ அழகாக இவர் எப்படிடா இப்படி ஆங்கில கலப்பே இல்லாமல் எப்படா தமிழ் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நானே வந்து ஆங்கில கலப்பு இல்லாமல் தமிழ் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறது எல்லாமே இன்ஸ்பிரேஷன் வந்து இவர் தான். இவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நம்ம வந்து ஆங்கில கலப்பு இல்லாமல் தமிழ் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறேன். நம்மளால முடியல, நம்மளுக்கு அப்பப்போ வந்துடுது அந்த ஆங்கிலம் அப்படிங்கிறது உள்ளே வந்துடுது. இப்போ சமீபத்தில் என்ன நடந்ததுன்னா, இவரை பற்றிய ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து ஆன்லைனில் வந்து பரப்பி விட்டாங்க. இவர் வந்து இல்லை இப்போது இவருக்கு வந்து ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரப்பி விட்டாங்க. அப்படி பரப்பும் பொழுது அவருக்கும் நிறைய கால்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து கால் பண்ணி வீடியோ கால் பண்ணி இவர் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் முகத்தை பார்த்து இவருடைய வாய்ஸை கேட்டு அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் வந்து நெருங்கின சொந்தங்கள் நண்பர்கள் எல்லாருமே இருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பொய்யான தகவலை பார்க்கும் பொழுது அவங்களுக்கும் வந்து ஒரு பதட்டமாக தானே இருக்கும் இல்லையா? எதா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் மித்த விஷயங்கள்ல கிசு கிசுக்கள்லாம் பேசுறீங்க, அதெல்லாம் வந்து அவ்வளோ அதுவுமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் டிவோர்ஸ் மேலே டிவோர்ஸாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் யாரா காரணம் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி தவ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தவறான தகவல்கள் பரப்ப ஆரம்பித்தது, கிசு கிசுக்கள் வந்து பரப்ப ஆரம்பித்தது, இதுவும் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம்தான். அதுவும் பரவாயில்ல, அதுவாது கொஞ்சம் பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி இவருக்கு நடந்த விஷயங்கள். அதுவும் இவர் என்ன சொல்றாருன்னா, இது மூணாவது முறையாக அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது இந்த மாதிரி தகவல்ல பரப்புறதுனால இவங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது அப்படிங்கிறது தெரியல. நான் கூட வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தலைவர் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருந்தேன், ஒரு ஜோசியக்காரர் வந்து இந்த மாதிரி தலைவர் வந்து மே மாதம் தாண்ட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல பல பளபளன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு ஜோசியக்காரர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு அவர் வந்து சொன்னார். உண்மையிலேயே அவர் படிச்சிருக்காரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஏன்னா ஜோசியம் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம்தான். அந்த காலகட்டங்களை வைத்து கணிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து முன்னோர்கள் கணித்தது எல்லாமே கரெக்டாக அந்தந்த காலத்தில் நடந்திருக்கு. பட் இப்போ இருக்கக்கூடியவங்க சரியாக கணிக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அப்படி இருக்கும் பொழுது தலைவரையுமே வந்து அவர் சொன்னார். சொல்லிட்டு இப்போ வந்து அந்த ஜோசியக்காரரை ஆளையே காணோம், மீடியாவில் வந்து நானும் தேடி பார்க்குறேன் ஏதாவது மீடியாவில் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை ஆளையே காணோம். ஸோ அவர் வந்து சொன்னது நடக்கலை, அது வந்து வேற விஷயம். ரெண்டு பேருமே வந்து நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம். இருந்தாலும் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லையா? இப்போ சொந்தக்காரங்களுக்கு பொய்யான தகவல் போய் சேரும் பொழுது, நண்பர்களுக்கு பொய்யான தகவல் போய் சேரும் பொழுது, அதுவும் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கார் அவர். அவர் வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும், வானொலியில் வந்து அவருடைய குரல் என்பது கடலை தாண்டி ஒலித்த ஒரு குரல் வானொலியில் நம்ம மறக்கவே முடியாது. அப்துல் ஹமீது அப்படின்ற பெயரை வந்து நம்ம இல்லாமல் வானொலி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான குரலுக்கு சொந்தக்காரர். முன்ன காலத்துலலாம் வந்து பார்த்தோம்னா இந்த வானொலி இருந்த காலகட்டத்தில் தொலைக்காட்சி அவ்வளோ கிடையாது. அப்போ வந்து ஒரு வாய்ஸ் தான் நம்ம கேட்டுகிட்டே இருப்போம். இவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய உருவம் என்பது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நாங்களாம் நிறைய வந்து இந்த மாதிரி வாய்ஸ் கேட்டு அதுக்கப்புறம் பத்திரிகைகளில் எப்பயோ அந்த அறிவிப்பாளருடைய முகம் வந்து வெளியாகும். அப்படி வெளியாகும் போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்துட்டு இவங்களா, இவங்க வாய்ஸ் ரொம்ப யங்கா இருந்ததே, பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து வயசானவங்க மாதிரி இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி வாய்ஸுக்கும் உருவத்துக்கும் சம்மந்தமே இல்லாமலாம் நிறைய பேர் வந்து நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம். அப்படி வந்து இருந்த காலகட்டங்களில் வந்து மிகவும் பிரபலமாக இருந்த, அதுவும் நாடு விட்டு நாடு கண்டம் விட்டு கண்டம் வந்து பிரபலமாக இருந்த ஒரு வாய்ஸ் வந்து நம்மளுடைய அப்துல் ஹமீது ஐயா அவர்களுடைய வாய்ஸ் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அவர் நடத்தக்கூடிய அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி எனக்கு இன்னும் வந்து அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் நல்ல ஞாபகம் இருக்குது. இரண்டு எழுத்துக்களில் சந்தர்ப்பம், ஒரு எழுத்துக்களில் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா பாட்டுக்கு பாட்டு வந்து ஒரு எழுத்து தான் வாய்ப்பு கொடுப்பாங்க. சில நேரங்களில் சிக்கலான ஒரு எழுத்து வரும் பொழுது அது வந்து இரண்டு எழுத்துக்கள்ல மாற்றி வந்து சந்தர்ப்பம் கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கும்போது அவர் சொல்லுவார், நீங்கள் வந்து ஆ வச்சுக்கோங்களேன், இப்போ ஆன்ற இடத்துல மணி ஒலித்திருக்கிறது அப்படின்னா ஆ என்ற எழுத்தில் மணி ஒலித்திருக்கிறது, நீங்கள் ஆ அல்லது ஆ இரண்டு எழுத்துக்களில் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த அந்த டோன் வந்து இன்னும் எனக்கு வந்து காதில் அப்படியே இருக்கு. அவர் பேசுறதை கேட்ட அந்த நாட்கள், அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சிக்காக காத்திருந்த நாட்கள். ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் போடுவாங்க அந்த நிகழ்ச்சி. அதெல்லாம் வந்துட்டு அந்த வானொலியில கேட்கும் பொழுது அவர் மேலே எவ்வளவு வந்து அன்பும் மரியாதையும் வைத்திருக்கக்கூடிய ரசிகர்கள் இன்னும் இருக்காங்க. என்ன மாதிரி எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் அவருடைய வாய்ஸை கேட்டிருப்பாங்க இல்லையா? அவரை பற்றி ஒரு தவறான ஒரு கருத்தை வந்து பரப்புறோம் அப்படின்னா இதுல என்ன அவங்களுக்கு கிடைச்சிட போது எனக்கு சத்தியமா அது வந்து புரியவே இல்லை.
உயிரோடு இருக்கிற ஒரு ஆளை வந்துட்டு நீங்கள் வந்து இல்லை அவருக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அதாயிடுச்சு இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பரப்புனீங்க அப்படின்னு சொன்னால் அது அதனால என்ன கிடைச்சிட போகுது இவங்களுக்கு? இப்போ உண்மையிலேயே இந்த தகவலை பரப்புனது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்க மேலே வந்து ஒரு கேஸ் போட்டு நடவடிக்கை கூட எடுக்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனாலும் கூட இதனால என்ன கிடைச்சிட போகுதுன்னு தெரியல. நிறைய பேர் இந்த மாதிரி தான் பொய்யான தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்க. நிறைய நடிகர் நடிகைகளை பற்றிய பொய்யான தகவல்களும் பரவி கொண்டிருக்கிறது. இதையும் தாண்டி நிறைய பேர் சிலருக்கு பில்டப் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் அவங்களுக்கு வந்து இருக்கிற இமேஜை காலி பண்ணுற வேலையெல்லாம் கூட ஆன்லைனில் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் அவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இருந்தால் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார் நேற்றுக்கு. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அழுது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதாவது இப்படி எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மெசேஜ் என்னை பற்றி போட்டுட்டாங்களே அப்படின்னு அவர் அழலை. அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் எனக்கு கால் பண்ணி நான் இருக்கனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி அப்படி ஃபோன் பண்ணவங்கள நிறைய பேர் வந்து அழுறாங்க ஃபோனில். இந்த மாதிரி வந்து மற்றவங்களை அழ வைக்கிற வேலையை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுக்கிறார். இது உண்மையான ஒரு விஷயம் தானே. நம்மளுக்கு ரொம்ப பிடித்த ஒரு மனிதர், அது வந்து நம்மளுக்கே அப்படி இருக்கு. இப்போ நான்லாம் வந்துட்டு எங்கேயோ கேட்டிருக்கேன் அவருடைய வாய்ஸ், அவரை நேரில் கூட நான் பார்த்தது கிடையாது. அப்போ நம்மளுக்கே அது வந்து அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருக்கும் பொழுது அவரை தெரிந்தவர்கள், அவருடைய சொந்தக்காரர்கள், அவருடைய நண்பர்களுக்கு இந்த செய்தி தவறான செய்தி சென்று சேரும் பொழுது அவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்து நம்ம வந்து எந்த நியூஸ்னாலும் போடணும். அது மட்டும் கிடையாது, சமூக வலைதளங்களில் செய்தி வெளியிடுவோர் உண்மையான செய்திகளை மட்டும் வெளியிட்டால் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய தவறான செய்திகளெல்லாம் படிச்சுட்டு தவறான கிசு கிசுக்கள் எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. சோசியல் மீடியா பக்கமே நான் வந்து போகிறதுக்கு பயப்படுறதுக்கு வந்து இதுதான் காரணம். ஏன்னா இது வந்து உண்மையா பொய்யான்னு தெரியிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி அடிக்ட் ஆகிற மாதிரி இருக்குது சமூக வலைத்தளங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி தவறான கருத்துக்களெல்லாம் பரப்பாதீங்க. நல்ல மனிதர்கள் பல பேர் வந்து இதனால் பாதிக்கப்படுறாங்க. அதை தான் வந்துட்டு அவர் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நானும் அந்த வீடியோ பார்த்தேன். ஸோ இது சம்மந்தமாக ஒரு பதிவு போடணும் அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு ஆளுமை அப்படின்னா ஒரு செலிப்ரிட்டியில் லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக abdulhameed அவர்களுக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. நான் சொன்னேன் இல்லையா, அவர் சொன்ன வார்த்தை இன்னும் எனக்கு காதில் ஒலிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வானொலியில் கேட்ட அந்த வார்த்தைகள் இன்னும் வந்து அந்த வார்த்தை மட்டும் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
இரு எழு ரெண்டு எழுத்துக்களில் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே தமிழ் அழகாக பேசுவார், அதுவும் பிடிக்கும். அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியை பார்த்தவர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இது மாதிரி தவறான கருத்துக்களை பரப்புவோரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறது வரை பாப்பா பாய்.